வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவாருக்கு மேவ வராதே வினை. ஓம் சரவணபவ. எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு இந்த பதிவானதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளை வரக்கூடிய பங்குனி உத்திர தினத்தன்று முருகப்பெருமானிடம் நாம் நம்ம கோரிக்கைகளை வைத்து எந்த மாதிரியான தீபம் ஏற்றினால் விரைவிலேயே நம்ம கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளை நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை செய்தாலே போதும், முருகனுடைய பாதங்களை தொட்ட பலனானது நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பாடலை நாளைய தினத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து பாராயணம் செய்தாலே போதும், கந்த புராணத்தை படித்த முழு பலனுமே நம்மை வந்து சேரும். அப்படியான பதிவு தான் இந்த பதிவு. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான நம்ம முருகப்பெருமான் பங்குனி உத்திரத்தினுடைய அழகன் முருகன் சொல்லலாம். நிறைய தெய்வங்களுக்கு இந்த மாசத்துல தான் திருமணங்கள் நிறையவே நடந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானையும் இந்த நேரத்தில் நாம் வணங்கும் பொழுது அவர்களுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பங்குனி உத்திரத்துல தான் திருமண வைபவங்களும் நடந்திருக்கு. நமக்கு புராணங்கள் அப்படிதான் சொல்லுது. இந்த நாளில் முருகனை நாம வழிபாடு செய்தாலே போதும், திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமா அந்த சீக்கிரத்துல திருமணமானது கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம சிவபெருமான் பார்வதி தேவிக்கு திருமணமும், முருகன் தெய்வானை திருமணமும், மகாலட்சுமி மகாவிஷ்ணுனுடைய திருமணமும் இந்த நாளில் தான் நடைபெற்றிருக்கு. ஆக இந்த மூன்று தெய்வங்களையும் நாளை வணங்கும் பொழுது நமக்கு பலனானது சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் தான் ஐயப்பன் இந்த பூமியில் அவதரித்ததாகவும் புராணங்கள் நமக்கு சொல்லுது. இவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபடாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த பிறவியானது நமக்கு ஈடேறாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் உங்களால் முடிந்த அளவிற்கு எளிமையான வழிபாட்டை செய்து முருகனுடைய ஆசீர்வாதங்களை பெறுங்க. உங்களால் ரொம்ப விமர்சையாக கொண்டாட முடியாட்டியும், அவருக்கான நெய்வேத்தியங்களை நிறைய செய்ய முடியாட்டியும், நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி இந்த சக்தி வாய்ந்த நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். குறிப்பாக திருமணம் ஆகாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஜாதக ரீதியாக பிரச்சனை இருக்கலாம், அல்லது காதல் திருமணம் கை கூடணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, கல்யாணம் ஆயிட்டும் தம்பதிகளுக்கு இடையே நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட இந்த நாளில் நாம் முருகருக்காக வேண்டி இந்த தீபத்தை ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு முக்கியமான தீபத்தையும் ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்குமா. ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, நம்ம ஊரே நேரங்களில் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு அதீத பலன் இருக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானுக்கு ஏற்றக்கூடிய தீபமானது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அது தொழில் ரீதியாகவும் சரி, இல்லைன்னா பண ரீதியாகவும் சரி நமக்கு நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு நாளைய தினம் நாளை முருகப்பெருமானை நாம் இந்த ஜோதி வடிவில் பார்க்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த தீபத்தை ஏற்றுங்க. குறிப்பாக திருமண தடை இருக்கிறவங்களோ இல்லை திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த பங்குனியுடைய உத்திரம் திதியானது பார்த்திங்கன்னா இன்னைக்கு மதியமே ஆரம்பித்து நாளைக்கு மாலை வரைக்குமே இருக்குது. ஆக நாளைக்கு முழுவதுமே நமக்கு பங்குனி உத்திரம் இருக்கிறதுனால நம்ம நாளைக்கு எந்த நேரத்தில் வேணாலும் முருகரை நம்ம வழிபடலாம். ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தை மட்டும் நம்ம பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை 10 to 12 வந்து ராகு காலம். காலையில் நீங்கள் ஒரே நேரத்தில் ஏற்ற போகிறீங்க அப்படின்னா 6 to 7 இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை இருந்துச்சுன்னா அந்த சிலைக்கு பன்னீர் அபிஷேகமோ பால் அபிஷேகமோ செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் 6 பொருள் கொண்ட அபிஷேகம் பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் பால் மட்டுமே வைத்து அபிஷேகம் பண்ணலாம். இல்லை அபிஷேகம் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட சிலை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பாலை வந்து நெய்வேத்தியமாக வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். காலையில் 6 to 7 முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போடுங்க. செவ்வாய்க்கிழமையில தானே நம்ம வெற்றிலை தீபம் போடுவோம். நாளைக்கு ஏன் போடணும் அப்படின்னா நாளைக்கு அவருக்கான ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் நம்ம இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப விசேஷம். அதனால 6 to 7 நீங்கள் இந்த நேரத்தில் ஏற்றலாம். செவ்வாய் ஓரை வரணுன்றதுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நமக்கு வந்து நாளை முழுவதுமே ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறதுனால நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வெற்றிலை தீபம் போடுங்க, ரொம்ப நல்லது. காலையில் 6 to 7 வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது 6 விளக்கு போடுங்க. 6 விளக்குலையும் சுத்தமான பசுனை கொண்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. ஏன்னா வருடத்தில் ஒரு முறை தான் இந்த பங்குனி உத்திரம் வருது அப்படிங்கிறதுனால இந்த சிறப்பான நாளில் நம்ம நெய் தீபம் ஏற்றுறது தவறு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றுங்க. இல்லை 6 விளக்குலேயே என்னால் ஏற்ற முடியாது அப்படின்னா காட்டிலும் நீங்கள் ஒரே ஒரு விளக்கு மட்டும் நெய் தீபம் போடுங்க, ரொம்ப நல்லது. நாளைக்கு ஏற்றிட்டு அவருக்கு பிடிச்சமான நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல்களை வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் எனக்கு அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ளே நடந்துடணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. இது வந்து பொதுவாக எல்லாருமே செய்யலாம். நான் இன்னும் திருமணத்துக்காக சொல்லலை. இதை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கோவிலுக்கு போங்க. அங்கே முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையோட சமேதராக காட்சி கொடுப்பாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது முருகருடைய பாதங்களை நீங்கள் கண்குளிர தரிசனம் பண்ணுங்கள். நாளைக்கு அவரை நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, அவருடைய பாதத்தை பார்த்து நீங்கள் வணங்கினாலே போதும், நாம் இப்பிறவியில் செய்த பாவங்கள் எல்லாமே கழியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பாதம். எல்லா தெய்வங்களையும் நம்ம பார்ப்பது போல நாளைக்கு முருகப்பெருமானையும் பாருங்கள். குறிப்பாக பாதங்களை பார்த்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இயன்ற அளவிற்கு 2-3 பேருக்காவது நாளைக்கு உங்கள் கையால் சாதம் செஞ்சு கொடுங்க. ஏன்னா நம்ம நாளைக்கு செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு நமக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த நாளில் நீங்கள் வந்து தானம் செய்தீர்கள் அப்படின்னா நிச்சயமாக அந்த தானம் அப்படிங்கிறது நமக்கு கை கொடுக்கும்.
அதே போல் திருமணத்திற்காக இருக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு திணை மாவு கொண்டு விளக்கேற்றுங்க. நீங்கள் வெத்தலை தீபம் காலையில் ஏற்றிட்டா கூட நீங்கள் சாயந்தரமாக திணை மாவு கொண்டு விளக்கேற்றணும். 2 திணை மாவு விளக்கு நீங்கள் செஞ்சு நீங்கள் விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த திணை மாவில் எரியக்கூடிய தீபத்தில் நீங்கள் முருகப்பெருமான ஜோதி ரூபத்தில் கண்டு அவரை நீங்கள் வணங்கலாம். அந்த மாதிரி வணங்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணுறதுனால கந்த புராணத்தை முழுமையாக படித்த பலனானது நமக்கு வந்து சேரும். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த திருப்புகழ் நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக 2 தினை மாவு விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் மனதார முருகப்பெருமான இந்த பாடலை 6 முறைக்கு மேலே கூட நீங்கள் உச்சரிக்கலாம். உச்சரித்து அவரை நீங்கள் வணங்கி உங்களுக்கு அடுத்த வருடத்திற்குள்ள திருமணம் நிச்சயமாக கை கூடணும்னு சொல்லி வேண்டி நீங்கள் வந்து இந்த விரதத்தை முடிச்சுக்கோங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் இது போல் ஒரு சிறப்பான நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு நிச்சயமாக நல்லதொரு பலன் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களால் இயன்ற அளவு யாருக்காவது தானம் பண்ணுங்க. நாளைக்கு நீர்மோர் தானம் பண்ணலாம், தயிர் சாதம் தானம் பண்ணலாம், அல்லது முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட கொடுத்து தானம் செய்கிறத காட்டிலும் நீங்கள் உங்கள் கையால் தானம் செய்தால் இப்பிறவியில் நாம் செய்த பாவங்கள் கழியும், அதுதான் சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இது நீங்கள் பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தால் கூட நிச்சயமாக அது வந்து நிவர்த்தி ஆகும். சக்தி வாய்ந்த இந்த நன்னாளில் நம் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.